என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். தை மாசம் பூ வாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தை மாதத்தினுடைய வெள்ளிக்கிழமையில எல்லா பெண்களும் இந்த வழிபாட்டை செஞ்சீங்கன்னா உங்க குடும்பம் சீரும் சிறப்புமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமுமே இல்லை. தை மாசத்துல வெள்ளிக்கிழமையில அதிகாலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல சூரியோதயத்துக்கு முன்னாடியே எழுந்து குளிச்சு வீட்டு வாசல்ல கோலமிட்டு அதுக்கப்புறம் கூட குளிக்கலாம். அப்படி வந்துட்டீங்கனாலே உங்கள் வீட்டுக்கு லக்ஷ்மி கடாட்சம்க்கு உண்டான வருகை ஆரம்பமாயிடுது அப்படின்னு அர்த்தம். அதற்கு பிறகு நீங்கள் தீபம் ஏற்றி நீங்கள் பூஜை அறையில ஒரு பத்து நிமிடம் அமர்ந்திருந்தாலே லட்சுமி சந்தோஷமா சிரித்த முகத்தோட உங்களை பார்த்துட்டு இருக்கிறா அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அதை அடுத்து லக்ஷ்மி அஷ்டோத்திரமோ அல்லது கனகதாரா ஸ்தோத்திரமோ சொல்லி பாராயணம் செய்து வழிபட்டால் லக்ஷ்மி அங்கேயே வாசம் இருக்கிறாள் அப்படின்னு அர்த்தம். அதற்கு பிறகு லக்ஷ்மிக்கு உரிய மகாலட்சுமிக்கு உரிய வெண்மை நிற ஆடைகள், வெண்மை நிறத்தாலான மலர்கள், அதே போல பால் முதலானவற்றை நெய்வேத்தியம் செய்து வணங்கி வழிபட்டால் உங்கள் வீட்டை விட்டு லக்ஷ்மி மகாலட்சுமி வெளியேறவே மாட்டாள்னு சாஸ்திரம் சொல்லுது. தை மாசம் வெள்ளிக்கிழமைக்கு அவ்வளவு ஒரு பிரபஞ்ச சக்தி கூடி வரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சான்றோர்கள் ஆச்சாரிய பெருமக்கள்லாம் சொல்லிட்டே இருக்காங்க. இந்த தை மாசத்துல இன்னொரு விஷயமும் நீங்க செய்யுங்க. தை மாசத்துல இந்த வழிபாட்டை காலையில பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருச்சு குளித்து விட்டு கோலமிட்டு வீட்டு பூஜை அறையில மகாலட்சுமி ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்து வெண் வெண்மை நிறங்கள் அந்த மலர்களால அர்ச்சித்து பால் முதலானவற்றை கொண்டு நீங்க நைவேத்தியம் செய்யறது ஒரு வழிபாடு. இன்னொரு வழிபாடு, தை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு அம்மன் கோவிலுக்கு போய் ஏழு எலுமிச்சை எடுத்துக்க, எலுமிச்சை ஏழு வாங்கிக்கங்க. அந்த ஏழு எலுமிச்சையை அம்மனுடைய பாதத்துல வைத்து விட்டு அதை பக்தர்களுக்கு வழங்கும்படி அதை அம்பாளுக்கு சமர்ப்பித்து விட்டு அம்மனுக்கு சமர்ப்பித்து விட்டு நீங்க பிராகாரமா வலம் வந்து வேண்டிக்கிட்டு வந்துருங்க. ஒவ்வொரு தை மாச வெள்ளிக்கிழமையும் ஏழு ஏழு எலுமிச்சையை நீங்க கொடுத்து நீங்கள் வீட்டுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்தீங்கனாலே உங்க வாழ்க்கையில இருக்கிற உங்க நீங்க நல்லா இருக்க கூடாதுன்னு யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அந்த எண்ணங்கள் குணங்கள் எல்லாமே மாறிடும். அந்த எண்ணங்கள் உங்களை அண்டாது, தீய சக்திகள் அப்படி வரவிடாம தடுத்துரும் அப்படிங்கிறது ஐதீகம். அம்மன் தன்னுடைய சூலாயுதத்தை கொண்டு ஒரு கோடு கிழித்து உங்களை அரண் போல் காப்பாள் அப்படின்னு பாட்டே இருக்கு. அப்பேற்பட்ட அந்த பராசக்தியை, அப்பேற்பட்ட அந்த உலகாளும் மாதாவை, அப்பேற்பட்ட அந்த அம்மனை, கருணையே வடிவானவளை நீங்க தை மாச வெள்ளிக்கிழமையில இந்த வாரம் முடிஞ்சுது, அடுத்த வாரம் முடியலங்கன்னா பரவாயில்ல, அதனால ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா தை மாசத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில எல்லாத்துலயுமே நீங்க மகாலட்சுமி வழிபாடை காலையில வீட்டுல பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு நட amman கோவிலுக்கு போய் ஏழு எலுமிச்சையை கொடுத்து வணங்கிட்டு வாருங்க. அப்படி வந்த பிற்பாடு பாருங்க, உங்க வாழ்க்கையில என்னென்ன நல்லதுகள் என்னென்ன மாற்றங்கள்லாம் நடக்குதுன்னு பாருங்க. உங்க வீட்டுல கல்யாண தடை மாதிரியான சுபமங்கள காரியங்கள் தடைபட்டிருந்தா அதெல்லாம் நடந்துடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்களுக்கு வரவேண்டிய தொகை சீக்கிரமே வந்து சேரும். நீங்கள் தர வேண்டிய தொகையை சீக்கிரமே அடைப்பீர்கள். உங்க வீட்டுல சண்டை சச்சரவு குழப்பம் நிம்மதி இல்லை ஆரோக்கிய குறைபாடுன்னு இருக்கிற விஷயங்கள்ல இருந்தெல்லாம் இன்னல்களிலிருந்தும் அவமானங்களிலிருந்தும் துக்கத்திலிருந்தும் வேதனையிலிருந்தும் காக்கக்கூடிய வழிபாடு தான் இந்த ஏழு எலுமிச்சை வழிபாடு. இந்த ஏழு எலுமிச்சை வழிபாடை யார் ஒருவர் தொடர்ந்து செஞ்சுட்டே வராங்களோ, தை மாசம்னு இல்லை, தை மாசத்துல செய்யறது விசேஷம். ஆனால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் முடிஞ்ச அளவுக்கு யார் ஏழு எலுமிச்சை எடுத்துட்டு போய் amman கோவிலில் சமர்ப்பித்து விட்டு வருகிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் எல்லா சந்தோஷங்களும் சம்பத்துகளும் நிச்சயம் கிடைக்கும். தயவு செய்து தை மாத வெள்ளியை மறந்து விடாதீர்கள். ஒரு பக்கம் மகாலட்சுமி, இன்னொரு பக்கம் amman. வணங்கி வளம் பெற நலம் பெற நானும் பிரார்த்தனை செய்கிறேன். வணக்கம் நண்பர்களே.